நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா, எஸ் எஸ் ராஜேந்திரன் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பழனி. இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் ஏ பீம் சிங், தயாரிப்பு ஏ பி சின்னப்பன், பாரதா மாதா பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து. இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த அன்புக்கரங்கள். இந்த படத்துக்கு இசை ஆர் சுதர்சனம், இயக்கம் கே சங்கர், தயாரிப்பு பெரியண்ணன் சாந்தி பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி பத்தொன்பது இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா, எஸ் எஸ் ராஜேந்திரன் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த சாந்தி. இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் ஏ பி எம் சிங், தயாரிப்பு ஏ எல் சீனிவாசன். இந்த படம் வெளியான தேதி இருபத்தி ரெண்டு நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்ரி, நாகேஷ் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த திருவிளையாடல். இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் ஏ பி நாகராஜன், தயாரிப்பு ஏ பி நாகராஜன், ஸ்ரீ விஜயலட்சுமி பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து. இந்த படம் திரையரங்குகளில் நூற்று எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா, ராஜஸ்ரீ மற்றும் பலர் நடித்து வெளிவந்த நீலவானம். இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி மாதவன், தயாரிப்பு வரதன் பட்டு பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி பத்து பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது.
இது போன்ற அரிய தகவல்களுடன் கூடிய தரமான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.